அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடல். கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருவிட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண் முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகப்பாடல். இந்த அட்டகப்பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உயிர்கள் நம்மை அடையும் வழியினை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி விளங்க வைக்கிறார் என்பதே இந்த பாடல் விளங்குகிறது. மெய், வாய், மூக்கு, கண், காது என்னும் ஐம்பொறிகள், மனம், சித்தம், புத்தி, ஆங்காரம் என்ற நான்கு கரணங்கள், இவைகள் இயங்குவதற்கு அடிப்படையாக இருப்பது உயிர் உணர்வு. இவைகளால் எல்லா மனிதன் இறைவனை கண்டு அனுபவித்து விட முடியாது. வித்தை முதலிய ஆன்ம தத்துவங்களானும் இறைவனை அறிந்து அனுபவிக்க முடியாது. சிவ தத்துவம், ஈஸ்வரம் முதலிய ஐந்து தத்துவங்களாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. மேலே குறிப்பிட்ட தத்துவங்கள் எதனாலும் இறைவனை அடைந்து அனுபவிக்க முடியாது. சுத்த ஞான யோக சாதனையில் ஆன்ம தத்துவம் முதலியவற்றில் பரநிலையும் அப்பராநிலையும் உண்டு. இவற்றை பகுத்து அறிவதின் மூலமாக இறைவனை கண்டு அனுபவிக்க முடியாது.